இலக்கியத்தில் நம்ம பார்க்க போகிற பாடம் பழமொழி 400 முதுமொழி காஞ்சி. இதில் பார்த்தோம் அப்படின்னம்னாக்கா இதுக்கு முன்னாடி வீடியோவில் அறநூட்களில் நாலடியார், நான்மணிக்கடிகை இது அப்படியே வரிசையாக முடிச்சுக்கிட்டு வந்திருந்தீங்கன்னாக்கா அப்போ புக்கையும் முடிச்சிச்சு. புக்கை முடித்ததுக்கப்புறம் புக்கில் சில இப்போ சிலபஸை பார்க்காம படிச்சிங்க அப்படின்னாக்கா புக்கில் சிலது மிஸ் ஆயிரும். அதனால் இதை வரிசையாக அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. இப்போது அறநூட்கள் நாலடியார் நான்மணிக்கடிகை ஒரு வீடியோ முன்னாடியே போட்டாச்சு. இப்போ இன்றைக்கி வந்து பழமொழி 400 முதுமொழி காஞ்சியும் பார்த்தோம்னா இந்த வாரத்தோட டெஸ்ட்டும் கூட இதே தான். ஸோ முதுமொழி காஞ்சி அப்படின்ற நூலுக்கு வழங்கப்படக்கூடிய பேர் வந்து என்னன்னா அறவுரை கோவை அப்படின்னு அர்த்தம். குலனுடைமையின் கற்பிற் சிறந்தன்று, இது எந்த பாடல் இடம்பெற்றுள்ள வரி வந்து முதுமொழி காஞ்சி. இது TNPSC யில் இந்த மாதிரி கேட்கறதுக்கு இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போது அதை பற்றின குறிப்புகள் பார்ப்போம். ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார், ஊர் வந்து மதுரை, 5ஆம் நூற்றாண்டு. ஐங்குறுநூற்றை தொகுத்தவரும் இந்த கூடலூர் கிழார் தான். 100 பாடல்கள் இருக்கு. இதுக்கு உரை ஆசிரியர் வந்து செல்வ கேசவராய முதலியார் அப்படின்றவர். இதுக்கு வேற பேர் என்னென்ன பேர் இருக்கு அப்படின்னா அறவுரை கோவை, ஆத்திசூடியின் முன்னோடி. இந்த அறவுரை கோவை அப்படிங்கிறது தான் உங்களோட TNPSC கேள்வியிலே கேட்டிருந்தாங்க. அப்புறம் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தை என்னன்னா உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து சொல்கிற நூல் தான் இது. அறவுரை கோவை அப்படின்னு வழங்கப்படக்கூடியது. கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தக்கூடிய நூல் தான் இந்த முதுமொழி காஞ்சி. 10 பிரிவு இருக்கு. ஒரு ஒரு பிரிவுக்கும் 10 பாடல்கள் இருக்கு. 10 பிரிவு இருக்கு. ஒரு ஒரு பாடல்களுக்கும் 10 பாடல்கள் இருக்கு. இந்த பாடல்கள் என்னென்னு சொல்றாங்கன்னா சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, துவ்வா 10, அல்ல 10, இல்லை 10, பொய்ப்பத்து, எளிய 10, நற்கூர் பந்து 10, தண்டா 10 அப்படின்லாம் இதை சொல்றாங்க. இந்த பாடல் ஒரு ஒரு தடவையும் ஆரம்பிக்கும் பொழுதும் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆர்கழி உலகத்து அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குது. இது வாழ்க்கையோட நிலையாமையை பற்றி பாடக்கூடிய நூலா இருக்குது. காஞ்சி எனும் புறத்திணையால் பெயர் பெற்ற நூல் தான் அந்த நூல். இதுக்கூட மேற்கோள் என்ன அப்படின்னா ஈரம் இல்லாதது கிளை நட்பன்று, நாணில் வாழ்க்கை வழக்கை பசித்தலின் துவ்வாது, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று, நசையிற் சிறந்தது நல்குறவில்லை அப்படிங்கிறதெல்லாம் இதோட மேற்கோளாக இருக்குது. இன்னமும் நிறையா மேற்கோள்கள் இருக்குது, அதை ஒன்றொன்னா பார்ப்போம். இன்பம் வேண்டுவோம் துன்பம் தண்டான், அறியாத தேயத்து ஆசாரம் பழியார், குழலான உடையின் கற்பிற் சிறந்தன்று. இதெல்லாம் பரீட்சையிலேயே கேட்டிருந்த ஒன்று தான். இந்த வரி வந்து உங்களுக்கு இந்த TNPSCயில் ஒரு கொஸ்டினில் கேட்டிருந்தது தான், குழல் நாணலும் கற்பில் சிறந்ததன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வரிகளை நல்லா பார்த்துட்டீங்கன்னாவே இதுக்குள்ளே தான் வந்து உங்களோட சிலபஸில் எப்படி இருந்தாலும் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு 10 தலைப்புக்குள்ளே இது ஒரு தலைப்பாக இருக்குது. அந்த தலைப்பில் இந்த பாடல் வரிகள் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அதைய மனசில் வச்சுக்கோங்க, திருப்பி திருப்பி பாருங்கள். இளமையில் சிறந்ததென்று மெய்ப்பினி இன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னும் மேற்கோள்கள், ஆர்கழி உலகத்து மக்களுக்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கம் உடைமை, வன்மையில் சிறந்ததென்று வாய்மை உடைமை, மேதையில் சிறந்ததென்று கற்றது மறவாமை, இளமையில் சிறந்ததென்று மெய்ப்பினி இன்மை, இசையில் பெரியதோர் எச்சமில்லை, ஈரம் உடைமை ஈகையின் அரிய நலன் உடைமையின் நாணு சிறந்ததன்று, குலன் உடைமை கற்பு சிறந்ததன்று, அரியா தேசத்து ஆசாரம் பழியார், ஆர்கழி உலகத்து மக்களுக்கு எல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. இது ஒரு ஒரு பாடலா, இது பழைய புக்கில் கொடுத்திருந்தது, அதை அப்படியே சொல்லலாம். ஆர்கழி அப்படின்னா கடல் அப்படின்னு அர்த்தம். ஓதலின் அப்படின்றது கற்றலை பார்க்கிலும் ஓசையினை உடைய கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல அப்படித்தான் ஸ்டார்ட் பண்ணுது ஒரு ஒரு பாடலும். உள்ளவர்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆர்கழி உலகத்து மக்களுக்கு எல்லாம் அப்படின்னா ஓசையினை உடைய கடல் சூழ்ந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் ஒழுக்கத்துடன் இருப்பது சிறந்ததாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காதலின் சிறந்ததன்று கண் அஞ்சப்படுதல். காதலின் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிறரால் அன்பு செய்யப்படுவதை காட்டிலும் சிறந்தது சிறப்புடையது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை விட அவர் மதிக்கும்படியா நடத்தல் தான் மேலானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காதலில் சிறந்தன்று கண் அஞ்சப்படுதல் அப்படின்றது. மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை. கற்றதுன்னா கற்ற பொருளை மறவாமைன்னா மறக்காம இருக்கிறது. புதிதாக ஒன்றை அறிந்து கொள்வதை விட கற்றலை நினைவில் வைத்திருப்பது மேலானது. இதைத்தான் நான் தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன சொல்றேன், இப்போ TNPSCக்கு படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, புதுசு புதுசா படிக்கிறத விட இது இன்னைக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு, படிச்சது போதும், படிச்சதை திருப்பி திருப்பி பாருங்க. இதை வந்து முதுமொழி காஞ்சியிலே சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்க, புதிதாக ஒன்றை அறிந்து கொள்வதை விட கற்றதை நினைவில் வைப்பது மேலானது. இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கருத்தும் இதுதான், சரியா? மறக்காம இருக்கணும், அதை தான் சொல்லியிருக்காங்க. வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. வன்மையில் வளமையோடு இருப்பதை விட செல்வத்தினும் சிறப்புடையது உண்மை வாழ்க்கையா இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளமையில் சிறந்ததென்று மெய்ப்பிணி இன்மை. மெய்னா என்னது? உடம்பு. பிணி இன்மை என்பதா என்னது? நோய் இல்லாமல் இருத்தல். நோய் இல்லாமல் இருத்தத இளமையினும் சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நலம் உடைமையின் நாணும் சிறந்ததன்று. நலன் உடைமையின் அப்படின்னா அழகு உடைமையை விட நாணம் உடைமை, அழகை காட்டிலும் வெக்கம் சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
குழல் உடைமையின் கற்பு சிறந்தன்று. இதைத்தான் நான் 2-3 தடவை இதை சொல்கிறேன். அதாவது எக்ஸாம்ல கேட்டிருந்தது. குலன் உடைமையின் நல்ல குணத்தை உடையமையின் கற்பு கல்வியுடைமை, உயர்ந்த குலத்தை காட்டிலும் கல்வி மேன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லியிருக்காங்க. குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று அப்படின்ட்டு. கற்றலின் கற்றாலை வழிபடுதல், கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. கற்றாரைனா கற்ற பெரியாரை வழிபடுதல் அப்படின்னா போற்றி ஒழுகுதல். கற்றலை விட கற்றாரை வழிபட்டு ஒழுகுதல் மேலானது. அதுக்கடுத்து சென்றாரை செருத்தலின் தற்சை சிறந்தன்று. செற்றாரை பகைவரை செருத்தலிலும் ஒருத்தலினும் பகைவரை வெறுத்ததை விட தன்னை மேம்படுத்திக் கொள்வதுதான் சிறப்பானது. இதுவும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது. அதான் நிலையாமையை பற்றி சொல்றாங்க. பகைவரை வெல்லுவதை விட தன்னை மேம்படுத்தி கொள்வதுதான் சிறப்பானது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே நம்ம தமிழ் நூட்களில் சொல்லியிருக்காங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களாகவும் இருக்குது. அதை விட பரீட்சையிலையும் கேட்பாங்க, அதனால படிச்சுக்கோங்க. முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முன் பெருகலின் முன்பு பெருகி பின் அழிதலை காட்டிலும் சிறுகாமை நின்ற நிலையில் குலையாதிருத்தல். செல்வம் பெருக்கி அழிவதை விட பெருகாமல் நிலையாக இருக்கிறது தான் சிறந்ததா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பொருள் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆறுகளி நிறைந்த ஓசலுடைய கடல், காதல் அப்படின்னா அன்பு விருப்பம் அப்படின்னு அர்த்தம், மேதை அப்படின்னா அறிவு நுட்பம், வன்மை அப்படின்னா ஈகை கொடை, பிணினா நோய், மெய்னா உடம்பு. சரியா? அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தோம்னா பழமொழி 400. அந்த பழமொழி 400 முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையான் என்ற சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரசன் அப்படின்றத குறிக்குது. பொன் திறந்து கொண்டு புகாவை நல்கினால் அப்படின்றது எந்த புகவா என்பதன் பொருள் வந்து இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னோம்னா உணவு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த முன்றுறை அரையனார் இதோட ஆசிரியர் முன்றுறை அரையனார், குடிப்பெயர் வந்து அரையன் அப்படின்னு சொல்லிட்டு அரசன் அப்படின்னு அர்த்தம். ஊர் வந்து முன்றுறை, பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு ஊர் தான். சிறப்பு பெயர் வந்து மூதுரைன்னு சொல்றாங்க, முதுமொழின்னு சொல்றாங்க, உலக வசனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது சமணர் சமயத்தை சேர்ந்தவங்க. 34 அதிகாரம் 400 பாடல்கள். ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கும். பழமொழி அனைத்தும் இலக்கிய பழமொழிகளா இருக்கும். தொல்காப்பியர் பழமொழியை என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்பாங்க. முதுசொல் அப்படின்னு சொல்றாரு. தொல்காப்பியர் பழமொழி என்னன்னு சொல்றாங்க? முதுசொல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்பு கொண்ட நூல் இதுதான். வரலாற்றை மிகுதியாக தரும். இதுல ஒரு ஒரு வரியும் உங்களுக்கு முக்கியமானதுதான். இதெல்லாம் உங்களோட கேள்வியா கேட்டுட்டாங்க அப்படின்னா இங்க கேட்குறப்ப நல்லா இருக்கும், மனதில் வச்சுக்கணும். அங்கே போயிட்டு ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாமல் இதை எழுதிக்கணும். நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் இந்த பழமொழி. மேற்கோள்கள்: அணியெல்லாம் ஆடையின் பின், அணியெல்லாம் என்னது? ஆடைக்கு பின்னாடி தான். இறைதோறும் ஊரும் கிணறு, கடன் கொண்டும் செய்வார் கடன், கற்றலில் கேட்டலே நன்று, குலவிசை கல்லால் பாகம் படும், குன்றின் மேல் இட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல்லை, திங்களை நாய் குறைத்தற்று நிறைகுடம் நீர் ததும்புதல் இல், நுணலும் தன் வாயால் கெடும். அப்புறம் பாம்பினகால் பாம்பின் அறியும், முறைக்கு மூப்பு இளமை இல் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றவும் கற்றார். இது வந்து பாடல், அந்த பழமொழி பாடலே கொடுத்துருக்குறாங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அக்துடையார் நாட்சி செய்யும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாட ஆகா தாமேயம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். கற்றவருக்கு என்னது சாப்பாடு எங்கேயும் எடுத்துட்டு போக தேவையில்லை. ஏன்னா அந்த பற்றி சொல்கிறது தான் இந்த இது. கறவை கன்றுணைந்தாரை தந்தையும் ஊர்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு மனுநீதி சோழனை பற்றி சொல்லியிருக்கிறது. பாரதத்துள்ளும் பணயம் தம் தாயமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதத்தில் இந்த பழமொழி வந்திருக்கு. இது வந்து மனுநீதி சோழன் அது வந்திருக்கு. பொழந்தார் ராமன் துணையாய் போதந்து இலங்கை கிழவர்க்கு இளையோன், ராமாயண கதையை இதில் குறிப்பிடுது அப்படின்னு. முதலில்லாருக்கு ஊதியமில்லை, புல் மேயா தாகும் புலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமக்கு மருந்து மருத்துவர் தாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 நிமிஷத்தில் இந்த 2 இலக்கியங்களை பார்த்துருக்கோம். இந்த இலக்கியங்கள் பார்த்துருக்கோம். ஓரளவுக்கு அந்த இருக்கக்கூடிய முதுமொழி காஞ்சி, பழமொழி 400, இந்த 2 பாடல் தான் பார்த்துருக்கீங்க. இதில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து பேசிக்காக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் அடிஷ்னலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய அறநூட்கள்லாம் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள், அதில் 14 கிழக்கு பிற செய்திகள் அப்படின்றதுல இதில் புக்கில் படிச்சிருப்பீங்க, புக்கில் இருக்கிறதையும் ஆட் பண்ணிக்கணும். இதில் சிலபஸை ஏன் பார்க்க சொல்கிறேன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடக்கூடாது. மிஸ் ஆயிராமல் இருந்தால் தான் உங்களுக்கு 95 மார்க்குங்கிறத வாங்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கி கணக்கு டே 1 கணக்கு ஆல்ரெடி இதில் சைட்டில் போட்டு விட்ருக்கேன், கணக்கை பார்த்துங்க. இந்த வாரம் உரிய மேக்ஸ் வந்து அளவியல் டெய்லியும் இன்னைக்கு 25 மேக்ஸு, நாளைக்கு 25 மேக்ஸ் அப்படின்னு தான் வரும். ஸோ அந்த அளவியலை இன்றைக்கி பாருங்கள். நாளைக்கு மேக்ஸு காலையில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ ரெண்டையும் பார்த்துட்டு டெஸ்ட்டுக்கு இந்த வாரத்துக்குரியது பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, அப்புறம் தமிழறிஞர்கள் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளில் பட்டுக்கோட்டை, அப்புறம் உடுமலை நாராயணகவி, மருதகாசி, இந்த மூன்றும் தான் இந்த வாரத்துக்குரிய test plus 10th book. So 10th புக்கையும் படிக்கலாம். அதுக்கடுத்து இந்த சிலபஸ் வைஸும் போனோம் அப்படின்னம்னாக்க உங்களுக்கு சிலபஸ்லையும் மிஸ் ஆக மாட்டீங்க. அந்த புக் வைஸாக அந்த உரைநடையில் இருக்கக்கூடிய கேள்விகள் அதுவும் மிஸ் ஆகாது. அதனால் கடைசி நேரத்தில் பயப்படாமல் படிங்க. பயம் வரத்தான் செய்யும். சந்தோஷமாக படிங்க. All the best. Thank you.